இந்த மாதிரி இருக்கணும் லேயர் லேயராக. அப்படின்னா தான் உங்களுக்கு பாதுஷா வந்து நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக வரும். Welcome to Priya's Manathai Thotta Samayal. பாதுஷா செய்கிறது ஒன்றும் பெரிய பெரிய வந்து கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. ஷாப்பில் கிடைக்கிற மாதிரி நம்ம வீட்லேயே ரொம்ப ஜூஸியாக ஸ்வீட்டாக சாஃப்டாக அழகாக பண்ணிடலாம். இப்போ பாதுஷா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1.5 கப்பு மைதா மாவு சேர்த்துக்கலாம். 1.5 கப்பு எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சுகர். தயிர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். அது கெட்டியாக உள்ள தயிராக இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு புளிச்ச தயிராகவும் இருக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு முன்னாடி நீங்கள் போட்ட தயிரை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 3, இதோட 4வது டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி ரொம்ப நைஸாக பிசையாமல் நம்ம விரல்களால் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சிக்கிடணும். இதெல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வருது, மிக்ஸ்டாகி வரணும். நெய் பத்தலைன்னா நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இதை பிடிச்சா இப்போ குழக்கட்டை மாதிரி இந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு வரணும். அதுக்கப்புறம் உதுத்து விட்டால் இந்த மாதிரி உங்களுக்கு உதிரியாக வரணும். இந்த மாதிரி இருக்கணும். தண்ணி ஊற்றி நம்ம வந்து கொஞ்சமாக பிசைஞ்சிக்கலாம். பால் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதிகமாக தண்ணியும் தேவைப்படாது. ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் நம்ம தண்ணி வந்து தேவைப்படும். இந்த மாதிரி மாவு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். உள்ளே பிரித்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லேயர் லேயராக இருக்கணும். இதை அப்படியே நம்ம அரை மணி நேரத்துக்கு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது நம்ம பாதுஷாவுக்கு மாவு ரெடி பண்ணது வந்து நல்லா ஊறிடுச்சு, அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து உங்களுக்கு பிரித்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லேயர் லேயராக இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். இதை அப்படியே நல்லா வந்து இப்படி வந்து மாவை இந்த மாதிரி பிரித்து ஒன்று சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும் லேயர் லேயராக. அப்படின்னா தான் உங்களுக்கு பாதுஷா வந்து நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக வரும். நம்ம சுகர் சிரப்பில் போடும்போது சுகரும் வந்து நல்லா வந்து அது பாதுஷாக்குள்ளே இறங்கும். இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நீங்கள் சாஃப்டாக சப்பாத்தி மாதிரி மாவு பிசைஞ்சு வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு வந்து சுகர் சிரப்பு வந்து அதாவது போட்டு எடுக்கும்போது நல்லா வரும். இது பாதுஷா வந்து நல்லா அழகாக வந்து சேஃபாக சூப்பராக வரும். அதே சமயம் நம்ம சுகர் சிரப்பில் போடும்போது சுகர் வந்து உள்ளே இறங்காது. இதை பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும் மாவு. அதனால் நீங்கள் இப்போ இது பிசையும் போது மட்டும் பார்த்து நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி லேயர் லேயராகவும் வரணும். இப்போ அதை அப்படியே நம்ம எடுத்து உருண்டை உருட்டிக்கலாம். கையில் எடுத்து இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக இப்படி தேய்ச்சிட்டு உருட்டிட்டு இந்த மாதிரி தான் கிராக் மாதிரி தான் இந்த மாதிரி தான் இருக்கும். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது அப்படி தான் இருக்கும். அப்படியே நம்ம வந்து பெருவிரலை வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தி ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. பாதுஷா வந்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையும் நம்ம வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு சுகர் எடுத்திருக்கேன் நான். நீங்கள் 1.5 கப்பு மாவு எடுத்ததுக்கு 1 கப்பு சுகர் வந்து இனிப்பு சரியாக இருக்கும். சேர்த்துட்டு இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு கம்பி பதம் வரணும், அதை தாண்டக்கூடாது. அது கரையிற வரைக்கும் சுகர் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏலக்காய் ஒரு 4 ஏலக்காய் வந்து இடித்து வச்சுருக்கேன் நான். நீங்களும் நான் ஒரு 4 ஏலக்காய் வந்து இடித்து எடுத்துக்கோங்க. சுகர் சிரப்போடு நம்ம சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் லெமனும் வந்து புழிஞ்சு விட்டுக்கிடணும். அப்படின்னா தான் சுகர் வந்து கிறிஸ்டலைஸ் ஆகாமல் இருக்கும். பாதுஷா பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம். பாதுஷா வந்து பொரித்து எடுக்கும்போது உங்களுக்கு வந்து எண்ணெய் வந்து நல்லா கம்மியான தீயில வச்சுக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேமில், அதாவது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாதுஷா போட்டதுக்கப்புறமா அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக நம்ம கூட்டி வச்சுக்கலாம். மிதமான தீயில வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ குங்குமப்பூவை சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது போட்டால் வந்து கொஞ்சம் கலர் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் நான். அதே மாதிரி ஏலக்காய் தூளையும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இப்போ இந்த டைமில் சேர்த்துக்கிறேன் நான். இதுக்கு கம்பி பதம் தான் ரொம்ப முக்கியமானது, அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் லெமனை வந்து ஒரு கொஞ்சமாக புழிஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா சுகர் வந்து கிறிஸ்டலைஸ் ஆகாமல் இருக்கணும் உங்களுக்கு. அதுக்காக நம்ம கொஞ்சமாக புழிஞ்சு விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயில் செக் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சமாக மாவு போட்டு இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. நான் ஸ்டவ்வை வந்து நல்லா குறைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாதுஷாவை ஒன்று ஒன்றா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். மிதமான தீயில வச்சுக்கோங்க. அதிகமாக வச்சிங்கன்னா மாவு வந்து வேகாது, அதே டைம் கலரும் வந்து சீக்கிரமாக சேஞ்ச் ஆயிரும். இப்போ இதை அப்படியே எல்லாத்தையும் மாற்றி போட்டுடலாம். கலர் வந்து கொஞ்சம் கோல்டன் கலராக மாறினதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வில் இருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அப்படியே சுகர் சிரப்பில் சேர்த்துற வேண்டியதான். பாருங்கள், எண்ணெயிலேருந்து எடுக்கும்போது நல்லா எண்ணெயை வந்து நல்லா வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதுக்கப்புறமா சுகர் சிரப்பில் நம்ம சேர்த்துடலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக சூப்பராக குண்டு குண்டுன்னு பாதுஷா அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குது.
எண்ணெயில் போட்டதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து அந்த கலர் வந்து அந்த இது பாதுஷா வந்து நல்லா வந்து உங்களுக்கு வந்து நம்ம பேக்கிங் பவுட்ரு சேர்த்துருக்கிறதுனால அது நல்லா எலும்பி வரும். இந்த கலரில் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதையும் எடுத்துடலாம். இப்போ இதை சுகர் சிரப்பில் ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சுகர் சிரப்பில் வந்து நம்ம பாதுஷாவை வந்து வெந்ததை அப்படியே எடுத்து சுகர் சிரப்பில் வந்து ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்தா போதும். இந்த மாதிரி சுகர் சிரப்பில் சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம அதுக்கப்புறமா பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ பாதுஷா சூப்பராக வந்திருக்கு. இது மைதா மாவில் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு வந்து பிடிக்காது. மைதா மாவு வேண்டாம்னு சொல்லி நினைக்கிறவங்க வந்து கோதுமை மாவில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்போவாச்சும் ஒரு தடவை நம்ம வந்து சாப்பிடும்போது மைதா மாவில் ஒரு நேரம் செஞ்சு சாப்பிட்றத பற்றி ஒன்றும் தப்பே இல்லை. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கொஞ்சம் நான் வந்து அழகுக்காக பிஸ்தா பருப்பு வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் இல்லங்களில் சமையல் மனம் வளரட்டும்.